அனைவருக்கும் வணக்கம். ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையின் முப்பதாவது பாசுரத்தையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமல தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்பாவாய் என்று இந்த பாடலை மிகவும் அழகாக இயற்றியுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். இந்த பாடல்ல ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த முப்பது நாள் பாவை நோன்பு எடுப்பதற்கான பலன் என்ன கிடைக்கும் என்பதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடல்ல பதிவு செஞ்சிருக்காங்க. வங்க கடல் கடைந்த மாதவனை, அதாவது அமுதம் வேணும் அப்படிங்கிறதுக்காக பாற்கடலை கடையும் பொழுது அந்த மத்தை வந்து நேராக நிறுத்துவதற்காக கூர்ம அவதாரம் எடுத்து அமுதத்தை வெளியில் கொண்டு வந்தவர் திருமால். அத்தகைய திருமாலை என்னென்னலாம் சொல்றாங்கன்னா மாதவன், கேசவன் அப்படின்னு பல வார்த்தையில அழைச்சிருக்காங்க. அடுத்து திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்று இறைஞ்சி, திங்கள் போல ரொம்ப பிரகாசமாக இருக்கக்கூடிய முகத்தை உடைய நிறைய அணிகலன்களெல்லாம் அணிந்திருக்கின்ற பெண்கள் எல்லாம் போய் திருமால் கிட்ட இறைஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை. பெண்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, பாவை நோன்பு நான் எடுக்க போறேன், எனக்கு பறை வேண்டும், எனக்கு அதை தந்தருள வேண்டும் என்று திருமாலிடம் வேண்டுறாங்க இல்லையா? அந்த பறையை ஆண்டவனானவன் உண்மையாக யார் விரதம் இருக்காங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்பதை ஆண்டாள் நாச்சியார் இங்க சொல்றாங்க. பைங்கமல தன்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. அதாவது பட்டர்பிரானினுடைய மகளான கோதை நாச்சியார் ஆண்டாள் நாச்சியார் இப்போ சொன்ன இந்த முப்பது பாடல்களை யார் தப்பாமல் தினமும் பாடுகின்றார்களோ அவர்களுக்கு இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். அவங்க என்ன வேண்டி அந்த விரதத்தை மேற்கொள்கின்றார்களோ அதற்கான பலனை பெறுவதோடு மட்டுமல்லாமல் இந்த உலகத்தில் வாழும் வரைக்கும் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் திருமால் கொடுப்பதோடு நாம் விண்ணுலகத்திற்கு சென்றாலும் அங்கு நமக்கு சொர்க்கலோக பதவியையும் தந்தருள்வார் இறைவன் என்பதை இந்த பாடல்ல பதிவு செஞ்சிருக்கார் ஆண்டாள் நாச்சியார். இந்த பதிகத்தை படிப்பவர்கள் இந்த பிறவி மட்டுமல்லாமல் மறுபிறவியிலும் மிகுந்த மகிழ்வுடன் வாழ்வர் என்பதைத்தான் இந்த பாடல்ல பதிவு செஞ்சிருக்காங்க. இன்றோடு திருப்பாவையின் முப்பது பாசுரங்களும் முடிவடைந்து விட்டன.
இத்தனை நாட்களாக எனக்கு ஆதரவு அளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி நாளை மற்றுமோர் பதிவோடு உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.